Kalaignar magalir urimai thittam. இந்த திட்டத்தின் கீழே வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் வந்து 1,16,00,000 பயனாளிகளுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் 1000 டேரெக்டாக அவங்களுடைய ஆதார் கார்டில் லிங்க் செய்யப்பட்ட வங்கி கணக்கு ரூபாய் 1000 மாதமான 15ஆம் தேதி கிரெடிட் ஆகிடுது அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ ரீசனாக வந்து நிறைய பேருக்கு வந்து கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் புதிய விண்ணப்பம் எப்போ வரும்னு சொல்லிட்டு வந்து கேட்டு வந்தீங்க. அதுக்கான அப்டேட் எல்லாமே வந்து தொடர்ந்து அஃபிஷியலாக நியூஸ் மூலியமாகவே முதலமைச்சர் அமைச்சர்கள் மூலியமாக வந்து வர ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ ரீசனாக வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் விடுபட்டுள்ள தகுதியுள்ள மகளிர் உரிமையாளர்களுக்கு ஜூலை 15 முதல் புதிய விண்ணப்பிக்கலாம், அப்படிதான் புதிதாக வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஃபர்மேஷன் வந்து கிடைச்சிருக்கு. நம்ம ஏற்கனவே வந்து சொன்னது போல் இதற்காக அன்றைய தினத்தில் தமிழ்நாடு முழுவதும் 10,000 இடங்களில் சிறப்பு முகாம்கள் நடத்தப்படும் என்று சமூக நலம் மற்றும் மகளிர் உரிமை தொகை அமைச்சராக கீதா ஜீவன் வந்து கூறியிருக்காங்க அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை 14ஆம் தேதியிலேருந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்றத ஒரு நிகழ்ச்சியில் முதலமைச்சர் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தார். இப்போ அமைச்சர் கீதா ஜீவனும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. மேலும் வந்து 2021 தேர்தலில் திமுக வெற்றி பெற ஒரு முக்கிய காரணங்களாக வந்து பார்த்திங்கன்னா மகளிர்களுக்கு மாதம் ரூபாய் 1000 வழங்கப்படும் அப்படின்னு சொன்ன வாக்குறுதிகளாக வந்து இருக்குது கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தின் மூலயமா. ஆட்சிக்கு வந்து 2 ஆண்டுகள், அதாவது 2 ஆண்டுகள் ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த திட்டம் வந்து செயல்படாத வந்து இருந்தது. நிதிநிலை காரணமாக வந்து செயல்படலை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லின்னு வந்திருந்தாங்க. ஆனால் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் செப்டம்பர் 2023 முதல் வந்து பார்த்திங்கன்னா அண்ணா பிறந்த நாளை முன்னிட்டு முதல் தவணை வந்து நிறைய பேருக்கு வந்து அதுக்கு முன்னாடியே வந்து ஜூன் ஜூலையில் வந்து அப்ளிகேஷன் வந்து தயார் பண்ணியிருந்தாங்க. அதில் அப்ளை பண்ணவங்கள செப்டம்பர் 2023 முதல் அப்ளை பண்ணுறதுக்கான ஆப்ஷன் வந்து கொடுக்கப்பட்டிருந்தது ஏற்கனவே. அது மட்டும் இல்லாமல் செப்டம்பர் 2023 முதல் அவங்களுடைய ஆதார் கார்டில் லிங்க் செய்யப்பட்ட வங்கி கணக்கே மாதம் ரூபாய் 1000 கிரெடிட் ஆயிருந்தது. இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 22 தவணைகள் வந்து மாதம் ரூபாய் 1000 வந்து கிட்டத்தட்ட 1 கோடி பேருக்கு மேலே, 1,14,00,000 பேருக்கு மேலே வந்து ரூபாய் 1000 வந்து பெற்றுன்னு வந்திருக்காங்க. ஆரம்பத்திலிருந்தே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலவங்களுக்கு வந்து இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பத்திலேருந்தே அனைவரும் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் வழங்கப்படும் அப்படின்னு வந்து தெரிவிக்கப்பட்ட நிலையில் ஆரம்பத்திலேருந்து நிறைய பேருக்கு வந்து வராது இருந்தது. இந்நிலையில் அதுக்கான தகுதியானவர்களுக்கு மட்டும்தான் வந்து வழங்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ஆரம்பத்தில் அனைவருக்கும் வழங்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாலும் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தகுதியானவர்களுக்கு மட்டும்தான் வந்து இதில் வந்து மகளிர் உரிமை தொகை வழங்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. இதனால் பலரும் வந்து விண்ணப்பித்தும் பயன்பெற முடியாமல் போனது. இதனால் மகளிருக்கிடையே வந்து பார்த்திங்கன்னா கடும் அதிருப்தியும் வந்து ஏற்பட்டிருந்தது அப்படின்றத வந்து நமக்கு சோசியல் மீடியாலாம் நிறைய பேர் வந்து பார்த்துருப்போம். கிட்டத்தட்ட வந்து அனைத்து ரேஷன் கார்டு யார் யாரெல்லாம் வந்து ரேஷன் கார்டு வச்சுக்கிறாங்களோ எல்லாருக்கும் ரூபாய் 1000 வந்து வாக்குறுதிகளாக வந்து கொடுத்துருந்தாங்க. ஆனால் வந்து 1 கோடியே கிட்டத்தட்ட 60 லட்சம் பேர் தான் விண்ணப்பிக்கவே முடிஞ்சுது. ஆனால் 1,14,00,000 பேருக்கு தான் வந்து பணம் ரூபாய் 1000 வந்து பெற்றுன்னு வந்திருந்தாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். மாதந்தோறும் 15ஆம் தேதி அவரவர் வங்கி கணக்கிலே ரூபாய் 1000 வரவு வைக்கப்பட்டு கொண்டு இருந்தது. அந்த நிலையில் வந்து பார்த்திங்கன்னா புதிதாக வந்து ரேஷன் கார்டு பெற்றவர்கள், விடுபட்டு தகுதி வாய்ந்தவர்கள், அதாவது வந்து விடுபட்டு யாரெல்லாம் வந்து தகுதியானவர்களாக வந்து இருக்கிறாங்களோ குடும்ப தலைவர்கள் தங்கள் 1000 ரூபாய் கிடைக்கவில்லை என தொடர்ந்து திமுகவினருடன் குறை வந்து சொல்லியிருந்தாங்க. நாங்கள் வந்து புதுசாக வந்து ரேஷன் கார்டு வாங்கினோம், எங்களால் வந்து அப்ளை பண்ண முடியல. அதுக்கப்புறம் வந்து நாங்கள் வந்து தகுதியானவர்கள் தான், ஆனால் வந்து முகாமில் வந்து அப்ளை பண்ண வந்து எங்களால் முடியாமல் வந்து போயிடுச்சு. அதனால் இன்ன வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் 1000 ரூபாய் வந்து பெற முடியல அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஜூலை 15ஆம் தேதி முதல் விண்ணப்பத்துக்கான வாய்ப்பு வந்து உருவாகுது. கிட்டத்தட்ட 10லேருந்து 15 லட்சம் பேர் மேலே வந்து பார்த்திங்கன்னா இந்த முகாம் வந்து பயன்படுத்தி விண்ணப்பிப்பாங்க அப்படின்ற மாதிரி வந்து தெரிய வருது. அதனால் யாரெல்லாம் புதிய ரேஷன் கார்டு வாங்கினீங்களோ அவங்களாம் வந்து அப்ளை பண்ண ட்ரை பண்ணுங்கள். கடந்த பட்ஜெட்டில் கூட வந்து பார்த்திங்கன்னா கடந்த பட்ஜெட் கூட்டத்தொடரில் அனைவருக்கும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க, வெளியே இருந்தாங்க.